கருக்கலைப்புன்னு சொல்லக்கூடிய அபார்ஷன் எப்படி பண்றாங்கன்னு தெரியுமா? கருக்கலைப்பு என்பது மருத்துவ மேற்பார்வையில் நடைபெறும் ஒரு செயல்பாடு. இது கர்ப்பத்தை முடிவுக்கு கொண்டு வருவது. இதுல இரண்டு வகைகள் உள்ளன. ஒன்று மருத்துவ ரீதியான கருக்கலைப்பு மற்றும் அறுவை சிகிச்சை கருக்கலைப்பு. மருத்துவ ரீதியான கருக்கலைப்பு பொதுவாக முதல் 10 வாரங்களுக்கு செய்யப்படும். இதுல ஒரு பெண் இரண்டு மருந்துகள் எடுத்துப்பாங்க. முதல் மாத்திரையான மைஃபோபிரெஸ்டால் கர்ப்பத்தை வந்து தக்க வைக்க தேவையான ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனை தடுத்து நிறுத்தும். இரண்டாவது மாத்திரையான மீசோபிரெஸ்டால் கருப்பையை சுருக்கி அதன் உள்ளடக்கங்களை வெளியேற்றதுனால இதுல அதிக ரத்தப்போக்கு மற்றும் மாதவிடாய் போல இருக்கும். அறுவை சிகிச்சை கருக்கலைப்பு பொதுவாக 10 வாரங்களுக்கு பிறகு செய்யப்படும். இதுல ஒரு மருத்துவர் கர்ப்பப்பையோட வாயை மெதுவா விரிவுபடுத்தி உறிஞ்சுதலை வந்து பயன்படுத்துவாங்க. கர்ப்ப திசுவை வந்து டோட்டலா ரிமூவ் பண்ணுவாங்க. இது மயக்க மருந்து அல்லது ஜெனரல் அனஸ்தீசியா கொடுத்து இந்த செயல்முறைக்கு பொதுவாக 10ல இருந்து 15 நிமிடங்கள் ஆகும். இந்த இரண்டு முறைகளுமே திறமையான நிபுணர்களால் செய்யப்படும் போது மருத்துவ ரீதியாக பாதுகாப்பானவை மற்றும் பயனுள்ளவை மற்றும் ஒழுங்குபடுத்தப்பட்டவை. இந்த கருக்கலைப்புக்கு பிறகு ஏற்படும் சில தசைப்பிடிப்பு மற்றும் ரத்தப்போக்கு வந்து சாதாரணமா இருக்கும். சரியான குணமடைதலை உறுதி செய்ய நீங்க ப்ராப்பரா ஃபாலோ பண்ணணும். தொடர்ச்சியான விவாதங்கள் இருந்தாலும் பல நாடுகளில் கருக்கலைப்பு என்பது இனப்பெருக்க சுகாதாரத்தை ஒரு அத்தியாவசிய மற்றும் சட்டப்பூர்வ பகுதியாகவே உள்ளது. உங்கள் விருப்பங்களை வந்து புரிந்து கொள்ள, பாதுகாப்பான ஆதரவை பெறவும் எப்பொழுதும் நீங்க உரிமம் பெற்ற சுகாதார வழங்குநரை அணுகவும்.